ஏ வினி, என்ன நீ ஜன்னல் வழியா எட்டி பார்த்துக்கிட்டே இருக்க? அம்மா, இன்னைக்கு அத்தை சீம்பால் கொண்டு வரதா சொன்னீங்களே. ஆமா ஆமா, அவங்க கொண்டு வருவாங்க, கொஞ்சம் நேரம் ஆகும். அது வரைக்கும் இப்படி நின்று எட்டி பார்த்துக்கிட்டே இருக்க போறியா? வா, வந்தோன்னே செஞ்சு தரேன் வா. அவங்க எப்போ வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கேம்மா. அந்த ஸ்வீட்டு செம்ம டேஸ்டாக இருக்கும்மா, எனக்கு மறக்காம செஞ்சு கொடுத்துருங்க சரியா? சரி நீ செஞ்சு தரேன் வா. என்ன ஜெனி, உன் அக்கா காரி அந்த சீம்பாலுக்காக இவ்வளோ ஆவலாக காத்துட்டு இருக்கா, உனக்கு வேணாமா? இல்லைம்மா இல்லை, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எனக்கு வேணாம்மா. நல்லதெல்லாம் பிடிக்காது. ஆ, இப்போ வேணாம்னு சொல்லிட்டு அப்புறம் குடு குடுன்னு சொன்னா நான் கொடுக்கவே மாட்டேன். எனக்கெல்லாம் வேணாம்ப்பா, நீயே சாப்பிட்ரு. வினி சீம்பாலை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம அம்மா கிட்ட சீஸ் தோசை கேட்கலாம், இல்லைன்னா அதுலேயும் அவளுக்கு பங்கு கொடுக்கணும். என்கிட்ட வம்புக்கு வரலைன்னா சரிதான். தண்ணியை மெதுவாக திருவி பாத்திரம் விளக்கு வினி, மேலெல்லாம் தெறிக்குது. ஏ ஜெனி, பாத்திரம் விளக்குற சோப் தீந்து போச்சு, அந்த கபோர்டில் தான் இருக்கு, எடுத்து கொடு. நீ சொன்னா நான் எடுத்துடணுமா? போடி. ஏன் சொல்ல மாட்டே? நீ சாப்பிட்ட தட்டையும் சேர்த்து நாளில் விளக்குறேன். விளக்கு இன்னைக்கு நீ தானே எப்படி இருந்தாலும் விளக்கி ஆகணும். அம்மா, இப்போ சோப்பை எடுத்து தர சொல்றீங்களா இல்லையா? ஏய் ஜெனி, பக்கத்துல தானடி இருக்க, அந்த சோப்பை எடுத்து கொடுத்தாதான் என்னவா? ஆ அம்மா, இந்த கபோர்ட் திறக்க வர மாட்டேங்குதுமா. அதெல்லாம் திறக்க வரும்மா, அவ எனக்கு எடுத்து கொடுக்க கூடாதுன்றதுக்காக அப்படி சொல்றா. வா, அப்ப நீ ஏன் வந்து திறந்து எடு. எனக்கா எடுத்து தர மாட்டேன்னு சொல்ற? இந்தா உன் தட்டு. உங்க ரெண்டு பேரோட சண்டையில வீட்டுல இருக்கிற பாத்திரத்தை போட்டு உருட்டுவீங்களா? ராணி, ராணி வா. கோகிலா, நல்லா இருக்கியா? ஆமா ராணி, நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கீல்ல? வாங்க அத்தை. வாங்க மாமி. இந்தாங்க உங்களுக்கு பிடிச்ச ஸ்வீட்ஸு. என்ன கோகிலா, மாடு கண்ணு போட்டுச்சா? ஆமா ராணி, உங்களை பார்க்க வர கிளம்பிட்டு இருக்கும்போது மாடு கண்ணு போட்டுச்சு. சரி, பிள்ளைங்களுக்கு சீம்பால் கொண்டு போலாமே நினைச்சேன், கையோட ஸ்வீட்டாவே பண்ணி கொண்டு வந்துட்டேன். ஏ ஜாலி, மாமி நான் மாமி தான். ஏ சரி வினி, இந்த ஸ்வீட் எடுத்து சாப்பிடு. நீயும் ஜெனியும் எடுத்துக்கோங்க போங்க. Thank you மாமி. ஹர்ஷும் கிஷோர் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. அம் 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 அம். மாமி, உங்க கை பக்குவமே கை பக்குவம். இப்படி ஒரு ஸ்வீட்டை நான் சாப்பிட்டதே இல்லை மாமி இது வரைக்கும். அப்படியா? சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். நீ ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாரு ஜெனி, நல்லா இருக்கும். வேணாம்மா. பேசாம ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்ப்போமா?
இல்லை இல்லை, இப்போ தெரியிற மாதிரி சாப்பிட்டா அப்புறம் சீஸ் தோசை அவளுக்கு வேற கொடுக்கணும். அதுக்கு பதிலாக எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாம். என்ன கலா, நீ மட்டும் வந்திருக்க? பசங்களையும் அண்ணனையும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல. இல்லை ராணி, அவங்களுக்கு வேலை இருக்கு வெளியே, அதான் கிளம்பிட்டாரு வேமா. நான் மட்டும் சரி பிள்ளைங்கள பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேன். சரி ராணி, நானும் கிளம்புறேன். அப்புறமா நீ வீட்டுக்கு வா சரியா? பிள்ளைங்க அண்ணன் எல்லாரும் கேட்டதை சொல்லு சரியா? சரி கோகிலா, பார்த்து போயிட்டு வா. ஏன் அதை சீக்கிரம் சாப்பிட்றீ? அதை வச்சுக்கிட்டே என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? அம்மா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? நமக்கு பிடிச்சது எப்பயுமே வேகமாக சாப்பிடக்கூடாதுமா, ரசிச்சு ருசிச்சு பொறுமையாக தான் சாப்பிடணும். அப்பதான் அதோட டேஸ்ட் நம்ம நாக்கிலே நிற்கும். ராணி அக்கா, எப்படி இருக்கீங்க? நீ ரசிச்சு தின்ன மாதிரி தான் போ. ஐயோ, இவங்க வேற வந்துட்டாங்களே, பேசாம நம்ம இதை உள்ளே வச்சிருந்துருக்கலாம் போல. ஏ வாங்க மக்களே, உள்ள வாங்க. இதுவே எப்பயாவது கிடைக்கிற ஒரு ஸ்வீட்டு தான். இதையும் நம்ம அம்மா இப்ப தூக்கி கொடுத்துருவாங்களே. அடடே, என்ன வினி, எங்களை வரவேற்கிறதுக்காக ஸ்வீட்டோட காத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஏ குதிரைமுடி, சின்ன பிள்ளைகிட்டயுமா?
சீம்பாலில் செஞ்ச ஸ்வீட்டு சின்ன பொண்ணு, எப்பயாவது தான் சீம்பாலே கிடைக்கும். கிடைக்கிறப்ப நம்ம கேட்டு வாங்கிடணும், இல்லை அவ்வளோதான்.
அப்படியா சொல்றீங்க குதிரைமுடி? நான் இது வரைக்கும் சீம்பாலில் செஞ்ச ஸ்வீட்டை சாப்பிட்டதே கிடையாது. அதனால தான் எனக்கு தெரியலையே என்னமோ.
சீம்பால் ஸ்வீட்டு தானேக்கா, ஏது உங்களுக்கு? அதை இப்போதான் கோகிலா கொண்டு வந்து வண்டியில் கொடுத்துட்டு போனா வள்ளி. ஆளுக்கு ரெண்டா எடுத்துக்கோங்க. அம் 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 அம்.
அம் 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 அம்.
ஐயோ, என் ஸ்வீட் எல்லாம் போச்சே. அழுது மானத்தை வாங்காத வினி, உனக்கு வேணும்னா இன்னொரு தடவை சீம்பால் கேட்டு வாங்கி தரேன் சரியா? ம், சரிம்மா. என்ன சின்ன பொண்ணு, நீ நினச்சி வந்த வேலை முடிஞ்சது, கிளம்புவோமா?
ஏ குதிரைமுடி, நானா உன்னை இங்கே கூட்டிட்டு வந்தேன்? கோகிலா இந்த பக்கமா போறா, ஏதாவது விஷயமா இருக்கும் வா போவோன்னு நீ தானே கூட்டிட்டு வந்த.
அது அப்படி இல்லை சின்ன பொண்ணு, ராணிக்கா வீட்டுக்கு போவோம் தான் கிளம்பணும். வழியில கோகிலாவை பார்த்தேன், அதான் உன்கிட்ட சொன்னேன்.
சரிக்கா, நேரமாச்சு, கிளம்புவோமா?
இந்த சின்ன பொண்ணை எப்பயுமே நம்பிடக்கூடாது, போகிற போக்கில் கொளுத்தி விட்டு போயிடுவா போல. சரிக்கா, நேரம் ஆகுது, வாரம். சரிடி, வாங்க போய் சாப்பிடுவோம். இட்லி வச்சிருக்கேன், சூடாக ரெண்டு ரெண்டு சாப்பிடுங்க. என்னம்மா சொல்றீங்க? இட்லியா? எனக்கு இட்லி வேணாம், சீஸ் தோசை தான் வேணும்னு நேத்தே நான் சொல்லி வச்சேன்ல. அப்புறம் ஏம்மா எனக்கு திரும்பவும் இட்லியா வச்சு வச்சேன்னு சொல்றீங்க? இட்லி தான் இப்போ ஊற்றி வச்சிருக்கேன் ஜெனி, ஒழுங்கு மரியாதையே வந்து சாப்பிடு. எனக்கு ஒன்றும் வேணாம்மா, நான் போய் படுக்கிறேன். நான் பண்ணுறது தானே வினியும் சாப்பிட்றா, அவ ஏதாவது கேட்குறாளா? உனக்கு மட்டும் எங்க இருந்தது தைரியம் வந்தது?
அவளுக்கு பிடிச்ச சீம்பால் இப்போ அவ சாப்பிட்டாமா? நான் இன்னும் எதுவுமே சாப்பிடல. எனக்கு அப்படிதான் கோவம் வரும். ஏய், உனக்கு வேணும்னா நீ அம்மா கிட்ட பேசி நீ வாங்கி சாப்பிடு. எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. என்ன தேவையில்லாம இழுக்கிற வேலை வச்சுக்கிறாத. இட்லி அவிச்சிட்டேன் ஜெனி, வம்பு பண்ணாத, வந்து சாப்பிடுவா. நாளைக்கு நான் உனக்கு சீஸ் தோசை போட்டு தரேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சீஸ் தோசை சாப்பிட்ருக்காங்கம்மா வீட்டில். நீங்கள் மட்டும் எனக்கு எதுவுமே பண்ணி தர மாட்டீங்க. நீங்கள் இன்னைக்கு சொன்னால் பண்ண மாட்டீங்கன்னு தானே நான் நேற்றே சொல்லி வச்சேன் உங்ககிட்ட. ஓஹோ, அப்ப நீ எதுவா இருந்தாலும் அம்மா கிட்ட முன்னாடியே சொல்லி அதை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா? அம்மா அம்மா, எனக்கு இப்படி நீங்க ஒரு நாள் செஞ்சு தந்ததே இல்லை, அவளுக்கு மட்டும் செஞ்சு தரீங்க. உங்க மூத்த பொண்ணு தானே உங்களுக்கு எல்லாமே, அதனால தான் அவளுக்கு நீங்கள் ஸ்வீட்லாம் செஞ்சுட்டு தர்றீங்க. எனக்கு நீங்கள் தோசை கூட சுட்டு தர மாட்டீங்க. என்னடி வயசுக்கு மீறி ரெண்டு பேரும் பேசுறீங்க?